Thiruparankundram கோவில் விவகாரத்தில் திமுக மலிவான அரசியல் செய்வதாக மத்திய அமைச்சர் lmurugan குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக டெல்லியில் அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருப்பது நாம் அனைவரும் இரண்டு நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திமுக அரசாங்கம், திமுகவுடைய காவல்துறை தொடர்ந்து அங்கு வருகின்ற பக்தர்களை, அந்த பக்தர்களை மேலே சென்று வழிபட செய்வதற்கு இல்லாமல் அவர்களை தடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு செல்ல இருக்கின்ற சென்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே போல திரு ஹெச் ராஜா அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். நாங்கள் நான் நேற்றைக்கு கூட இந்த விஷயத்தில் நாம் பாராளுமன்றத்தில் கூட நாம் இதை பற்றி கவனத்தில் கவனம் கொடுத்திருக்கிறோம். அதே போல் இன்றைக்கு திமுக திருப்பரங்குன்றம் அரசியல், திருப்பரங்குன்ற விஷயத்தில், கோயில் விஷயத்தில் ஒரு மலிவான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் வழிபடுவதற்கான உரிமை இருக்கிறது. அந்த வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுகவுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு, கோர்ட்டினுடைய இரண்டு ஜட்ஜுகள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகும் கூட சிஎஸ்எஃப் உதவியோடு போய் அங்கே தரிசனம் செய்யுங்கள் என்று சொன்ன பிறகும் கூட திமுக அரசாங்கம் பக்தர்களை அங்கு சென்று வழிபாடு செய்வதற்கு அனுமதிக்கவில்லை. அவர்கள் செல்வதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அமைதியான முறையில் அங்கு சென்று வழிபாடு செய்ய இருக்கிறோம். நேற்று கூட சொல்கிறாங்க DMK காரங்க, நாங்கள் என்ன தமிழ்நாடை வந்து யூ ஆமாம், தமிழ்நாடை வந்து யூபியாக ஆக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு யூபியினுடைய வளர்ச்சி பார்க்கிறோம். தமிழ்நாடு டபுள் இன்ஜின் சர்க்காரினுடைய வளர்ச்சி வேண்டும். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நாம் யூபியினுடைய வளர்ச்சி அங்கே பார்க்குறோம். அதே போல் யூபியினுடைய சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. யூபியினுடைய ரவுடிசம் அங்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் தமிழ்நாட்டில் இரு இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு வளர்ச்சி வளர்ச்சி தான் முக்கியம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.